ஹலோ, வணக்கம் viewers. Dindigul K S real estate நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்கேன். ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், வீடியோ பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். இடையில வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் வீடியோவில் என்னென்ன சொல்கிறேன்னு தெரியும். வாங்க ஷோக்குள்ளே போகலாம். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திண்டுக்கல் மாவட்டம், அதாவது திருச்சி டு திண்டுக்கல் செல்லக்கூடிய மெயின் ஹைவேஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் நல்ல ஒரு சிறப்பான கட்ரோடு கார்னர் இந்த இடம். கட்ரோடு வந்து ரெண்டு கட்ரோடு இருக்குது. இந்த இடம் வந்து கார்னர் இடம், நல்ல சிறப்பான இடம். இதுக்கு ரெண்டு வீடு இருக்குது. ஒரு அதாவது ஒரு கிணறு, ஒரு பிரி சர்வீஸு, ஒரு போர் இருக்குது. மொத்த பரப்பளவு பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் எண்பத்தஞ்சு சென்ட். பார்த்திங்கன்னா நல்ல விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தண்ணியும் கேணியில் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக கிடக்கு. விவசாயத்தை இது வந்து முள்ளங்கி, பக்கத்தில் பார்த்தா வெண்டை, பீட்ரூட்டு, பார்த்திங்கன்னா பீக்கங்காய், இந்த மாதிரிலாம் போட்டு பயிரிடுறாங்க. இடம் வந்து நல்ல சிறப்பான இடம். உங்களுக்கே தெரியும், இந்த மாதிரி விவசாயம் பண்ணோம்னா தண்ணி எப்படி இருந்தால் இந்த மாதிரி விவசாயம் பண்ணுறதுக்கு தோதாக இருக்கும் அப்படின்றது தெரியும். பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு தண்ணி சோர்ஸ் உள்ள குளங்கள்லாம் இருக்குது. இதுக்கு ஓனர்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தான். கையெழுத்தும் பார்த்தீங்கன்னா சிங்கிள் கையெழுத்து தான். இடம் வந்து நல்லா ஒரே பாக்ஸ் ஷேப்பில் இருக்குது. இதுக்கு கேட்கக்கூடிய விலை என்னென்னு பார்த்தீங்கன்னா அப்படியே நெட் ரேட்டாக எண்பத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து முன்ன பின்ன பேசிக்கலாம் அப்படின்றாங்க. இடம் வந்து இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா பூராமே பிளாட்டுகளுக்கு நிறைய வாங்கி வாங்கி பிளாட் போட்டு வச்சுருக்காங்க. அந்த மாதிரி இதுவும் பிளாட்டு போடுறது மாதிரி ஒரு சூழல் வந்தாலும் ரோடு ரெண்டு பக்கம் இருக்கிறனால ஈஸியாக பிளாட் போட்டாலும் ஓடும். அந்த அளவுக்கு நல்ல ஒரு சிறப்பான இடம்தான். மேலும் எத்தனையோ சேனலில் பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி அதாவது நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டியெல்லாம் நம்ம எதிர்பார்க்குற அளவுக்கு நீங்கள் அவங்கக்கிட்ட இருந்தாலும் நம்மக்கிட்ட வந்து பாருங்கள். நல்ல சிறப்பான லேண்டுக தான் எடுத்து போட்டுட்ருக்கோம். ரேட்டுக்கு தான் முன்ன பின்ன சொல்கிறாங்களே ஒழிய நம்ம அந்த வந்து எல்லா சேனலை விட நம்ம சேனலில் வந்து நிறைய ப்ராப்பர்ட்டி போட்டுட்ருக்கோம். ஒரு நாளைக்கு ரெண்டு மூணு இப்படி வந்துக்கிட்டே இருக்கும்.
அதே போல் நம்ம தண்ணி இருக்க லேண்டு போய் பார்த்து தான், தண்ணி இருக்க ஏரியா பார்த்து தான் எடுத்து போடுவோம். ட்ரை லேண்டெல்லாம் நம்ம பார்த்து எடுக்க மாட்டோம். அந்த அளவுக்கு நம்மளுக்கு பிடிச்சா மட்டும்தான் அந்த லேண்டை வந்து வீடியோ அப்லோடு பண்ணுவோம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பதினாறு பதினேழு தென்னை மரம் இருக்குது. நல்லா இந்த தென்னை மரத்தோரமாக ஒரு ரோடு ஒன்று போகும், கட் ரோடு. அங்கிட்டு போகிறது கொஞ்சம் பெரிய ரோடு, இங்கிட்டு போகிறதும் பஸ் போகிற ரோடு தான். அதாவது மினி பஸ்ஸு இந்த மாதிரி போகும். ஒரு ஃப்ரீ சர்வீஸ் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த ஃப்ரீ சர்வீஸ் தான் இது. நல்ல விவசாயத்துக்கு ஏற்ற மண் தான், செவ்வல் சார்ந்த மண் தான், செவ்வல் சார்ந்த வண்டல் மண். பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நிறைய வாங்கி போட்டிருக்காங்க, வாங்கி ரீசேலும் பண்ணுறாங்க. அந்த மாதிரி ஒரு சூழல்லாம் வந்தாலும் வரலாம், வாங்கி இதை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு கூட மாற்றலாம், இல்லை சொந்த தேவைக்கு கூட வச்சுக்கலாம். நல்ல சிறப்பான இடம். ஒரு தடவை வந்து பாருங்கள் வடமதுரை ஏரியா எப்படி இருக்குன்ட்டு. அப்போ தான் உங்களுக்கு புரியும். நீங்கள் வடமதுரை ஏரியாண்டாலே கொஞ்சம் ட்ரைன்னு நினைக்கிறீங்க. இப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கே, அதாவது கன்னிவாடி ஏரியாவில் கூட இப்போ தண்ணி வந்து குறைவாக இருக்குது. இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா தண்ணி நல்லா செழும்பாக தான் இருக்குது. இன்னமும் தண்ணி கிணத்துல தான் ஓட்டிகிட்ருக்காங்க. கன்னிவாடி ஏரியாவெலாம் பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் போருக்கு வந்துட்டாங்க. அந்த அளவுக்கு அங்கிட்டு கொஞ்சம் ட்ரை ஆகும். ஆனால் மழை காலம் வந்தால் கூடிக்கிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா நெல்லெல்லாம் போட்டிருக்காங்க பக்கத்தில், அந்த அளவுக்கு செழும்பாக இருக்காங்க. இந்த ஊருக்கு அடுத்த ஊரில் பார்த்தீங்கன்னா வர்ற வழியிலே பார்க்கலாம். அதாவது இந்த லேண்டை பார்க்க வர்றீங்களா அப்பயே பார்க்கலாம். தண்ணி அந்த அளவுக்கு செழும்பாக இருந்தால் நெல் நடுவாங்க அப்படின்றது உங்களுக்கு தெரியும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.